பஞ்சு போல வடி முட்டை பொடி மாஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். நான் 4 முட்டை எடுத்துருக்கிறேன். அதோட போன வீடியோவில் விட்ட கதையும் சொல்லிடுறேன். இப்போ வந்து அந்த நாரதர் வந்து இப்போ அங்கேருந்து தப்பிச்சேன் பொழைச்சேன்னு ஓடி போய் மறுபடியும் அந்த தேவர்கள்கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம், அவன் பேசுகிறத பார்த்தா நம்ம லோகத்துக்கு கண்டிப்பாக வருவாங்க போல இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது நாரதரே சொல்கிறார், நம்ம எல்லோரும் சேர்ந்து போய் நம்ம விஷ்ணு கிட்ட சொல்லிவிடுவோம், அவர் தான் இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்வார் அப்படின்னு சொல்லி எல்லோரும் சேர்ந்து அந்த விஷ்ணு கிட்ட போகிறாங்க. விஷ்ணு கிட்ட போகும்போது அவர் சொல்கிறார், என்ன விஷயம் எப்படி வந்தால் இந்த மாதிரி சொல்கிறார். அவர் அவங்க வந்து ரொம்ப கடுமையான தவம் இருந்தார்னு நம்ம யார் அவர், ஐயோ அந்த கடவுளே பேர் வர மாட்டுதே, சிவபெருமான். அந்த சிவபெருமான் வந்து இந்த மாதிரி ஒரு வரம் கொடுத்துட்டாரு. அவர் யார் தலையில் கை வச்சாலும் எரிஞ்சு சாம்பலாக அழிஞ்சு போயிடுவாங்களாம். இப்போ வந்து அவன் எல்லா உலகத்தையும் பிடிச்சிட்டான், இந்த பாக்கி இருக்கிறது நம்மளோட தேவர் உலகம்தான், இதுக்கு நீங்கள் தான் ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கதறாங்க. சரி, அவர் சொல்கிறார், நீ அமைதியாக இருங்க, நான் அதை பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாமல் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சொல்லிவிட்டு என்ன பண்ணுறார், மறுபடியும் போய் சிவபெருமான்கிட்ட கேட்குறார், என்ன இந்த மாதிரி இருக்கே, என்ன விஷயம்னு கேட்கும்போது, ஆமாம் தெரியாமல் நான் யோசிக்காமல் கொடுத்துட்டேன் வரத்தை, இப்போ நமக்கு கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்கிறார். சரி, நீங்கள் வந்து கஷ்டப்படாதீங்க, அதுக்கு நான் ஒரு வழி பண்ணிக்கிறேன் அப்படின்னு, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த விஷ்ணு என்ன பண்ணுறாரு, உடனே ஒரு அழகான பொண்ணாக ஒரு வடிவம் எடுத்துக்கிறார். வடிவம் எடுத்துட்டு அந்த யார், ஐயோ அந்த வீரன் பத்மாசூரன் இருக்கார்ல, அந்த இடத்துக்கு போகிறார். அந்த இடத்துக்கு போகும்போது அந்த பத்மாசூரன் வந்து அந்த ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது மேலேருந்து பத்மாசூரன் பார்க்குற மாதிரி மேலேருந்து கீழே இறங்கி வராங்க. வரும்போது அப்போ அந்த பத்மாசுரன் பார்க்குறாங்க. பார்த்து, ஆஹா எவ்வளோ அழகான பொண்ணாக இருக்குது, அதுவும் மேலேருந்து கீழே இறங்கி வருது, மேல் லோகத்து பொண்ணு போல இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, இந்த மாதிரி பொண்ணு இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காது, சரி கல்யாணம் பண்ணால் இவ்வளோ தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்து கேட்குறாங்க, பெண்ணே நீ யார், எங்கேருந்து வர? அந்த பொண்ணு சொல்கிறாங்க, நான் வந்து தேவலோகத்துலேருந்து வர்றேன், நான் தேவலோகத்து கன்னி அப்படின்னு சொல்லி. அதான் அவனை பார்த்தா தெரியுது தேவலோகத்து கன்னி மாதிரி தான் இருக்கே, ஆனால் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார்.
அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, அது முடியாதே அப்படின்னு சொல்லி. ஏன் முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பத்மாசுரன் கேட்குறாரு. நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். என்ன சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கீங்க? அந்த சத்தியத்தை என்னால் மீற முடியாது, அதனால் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. என்ன சத்தியம் சொல்லுங்கள், என்னால் முடியுமா பார்க்குறேன். உங்கள் அழகு என்னை ரொம்ப பைத்தியமாக்கிடுச்சு, வாழ்ந்தால் உங்கள் கூட தான் வாழணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிடிவாதம் பண்ண. அப்போ அந்த அம்மா சொல்லுது, இல்லை நான் எங்கள் அப்பாட்ட என்ன சொன்னேன், எங்கள் அப்பா நான் ரொம்ப வாட்டி கேட்டார், நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு, நான் பண்ணிக்க மாட்டேன், யார் நல்லா நடனம் பண்ணுறாங்களோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் எங்கள் அப்பாட்ட சொல்லிட்டேன். இப்போ நான் வந்து நீங்கள் வந்து வெறும் வீரன் தான், உங்களுக்கு நடனமெல்லாம் ஒன்றும் தெரியாது, நான் எப்படி சொல்ல முடியும் எங்கள் அப்பா கிட்ட, வானா நீங்கள் எதுவும் நீங்கள் கற்பனையெல்லாம் மனசில் வளர்த்துக்காதீங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. இல்லை இல்லை இல்லை, நான் தெரியும், நான் எவ்வளோ பெரிய வீரன் தெரியுமா, எல்லா உலகத்தையும் கட்டி ஆண்டுட்டு இருக்கேன், எனக்கு என்ன நடனம் மட்டும் பெரிய விஷயமா, நான் அது கூட நான் உனக்கு தெரியுமா நடனம் அப்படின்னு அந்த அவர் வந்து அந்த பொண்ணை கேட்குறாரு. அந்த பொண்ணு எனக்கு தெரியும், நான் நடனக்கலையில் தேர்ந்தவள் தான் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா என்ன, நீ சொல்லி கொடு எனக்கு நடனத்தை, நான் கற்றுக்கிறேன், கற்றுக்கிட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஓ அப்படியா, ஆ சரி, நீங்கள் கற்றுக்கோங்க, நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் பண்ணினா தான் உங்களுக்கு நடனம் வரும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. நீ எப்படி எப்படி பண்ணுறியோ அதே மாதிரி நானும் பண்ணி கற்றுக்கிறேன், ஆக மொத்தம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ அந்த அம்மா வந்து இந்த நடனத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து ஆரம்பித்து இந்த அம்மா பொண்ணாக தானே வந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த அம்மா கிட்டே இருக்கிற நளினம் அந்த அந்த வீரனுக்கு வர மாட்டுது. அவர் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு உடம்பு அவ்வளோ வலுவாக வச்சுருந்தா எப்படி வளைவு சொலிவெல்லாம் வரும்? வரல. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் கற்றுக்கிறாரு அந்த நடனத்தை. கஷ்டமாக தான் இருக்குது, கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லியே தான் அவர் அதை கற்றுக்கிறாரு. இந்த அம்மாவும் நல்லா கற்றுக் கொடுக்குறாங்க. கற்று கொடுத்துட்டு அப்புறம் அவங்க கால் வந்து அவங்க கை வந்து கால் மேலே வைக்கிறாங்க, அவரும் கால் மேலே வைக்கிறாரு. அப்புறம் இடுப்பு மேலே வைக்கிறாங்க, அவரும் இடுப்பு மேலே வைக்கிறாரு. அப்புறம் ஷோல்டர் மேலே வைக்கிறாங்க, அப்புறம் ஷோல்டர் மேலே அவரும் வைக்கிறாரு. இந்த அம்மா எப்படி எப்படி பண்ணுறாங்களோ அது மாதிரி தான் அவரும் பண்ணுறாரு. கடைசியாக அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்க கையை எடுத்து அவங்க தலைமையிலேயே வச்சுக்கிறாங்க.
இப்போ இந்த நரகாசுரன் என்ன பண்ணுறாரு, இவர் என்ன பண்ணுறாரு, அவர் கையை எடுத்து அவர் தலைமையிலேயே வச்சுக்கிறார். என்ன ஆகும்? நரகாசுரன் எரிஞ்சு பஸ்மமாயிடுறார். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிப்போகுது. அந்த விஷ்ணுவும் தன்னோட உண்மையான நிலைக்கு வந்து தேவர்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி, எல்லாத்துக்குமே ஒரு பரிகாரம் உண்டு, நம்ம கொடுக்கறது நல்ல யோசனை பண்ணி கொடுக்கணும். ஆபத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது வேறு, இந்த மாதிரி ஒரு அறதலுக்கெல்லாம் கொடுக்கணுன்னா யோசனை பண்ணி தான் கொடுக்கணும். நம்ம சிவன் தப்பு பண்ணிட்டாரு, பரவாயில்ல விடுங்க, இப்போ அவன் அழிஞ்சு போயிட்டான், நமக்கு எதுவும் பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க. அதனால் நம்ம யாருக்கு உதவி செய்தாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யணும்னு அந்த கதையில் சொல்கிறாங்க. பார்ப்போம், இதே மாதிரி யோசனை பண்ணி கூட நம்ம செய்யலாம். இப்போ வந்து நம்மளோட முட்டை பொரியல் அருமையாக இருக்கும். இந்த முட்டை பொரியல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.